இந்த காணொளியில நம்மள ஐந்து கூட்டல் ரெண்டு ஐ அப்படிங்கிற கலப்பெண்ணோட மூன்று கழித்தல் ஏழு ஐ அப்படிங்கிற கலப்பெண்ணை கூட்ட சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே கலப்பெண்களை கூட்டும்போது மெய்ப்பகுதிகளை மெய்ப்பகுதியோடையும் கற்பனை பகுதியை கற்பனை பகுதியோடையும் தான் கூட்டணும். இந்த ஐ அப்படின்னு கொடுத்திருக்காங்க இல்லையா, இத ஆங்கிலத்துல இமேஜினரி, அதாவது கற்பனை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ முதல்ல மெய்யெண் பகுதியை கூட்டுவோம். அது என்னென்ன? அஞ்சு அப்புறம் மூணு. இப்போ அஞ்சோட மூணை கூட்டணும். அதுக்கப்புறமா இதோட கற்பனை பகுதியான ரெண்டு ஐய ஏழு ஐயோட கூட்டணும். இங்க குறையெண் ஏழு ஐ இருக்கிறதுனால ரெண்டு ஐயில இருந்து ஏழு ஐய கழிக்கணும். இப்போ அஞ்சோட மூணை கூட்டணும். இது நேரடியாவே கூட்டிட வேண்டியதுதான். அஞ்சு கூட்டல் மூணுங்கிறது எட்டு. இங்க இந்த ரெண்டோட ஏதோ ஒண்ணு இருக்குது. அத ஏழோட இருக்கிற ஏதோ ஒன்னோட நாம கழிக்கணும். இங்க ஏதோ ஒண்ணு அப்படின்னு நான் சொல்றேன் இல்லையா, அது இந்த கற்பனை பகுதியான ஐய குறிக்குது. இப்போ ரெண்டு ஐயில இருந்து ஏழு ஐய கழிச்சா நமக்கு குறை எண் அஞ்சு ஐ கிடைக்கும். இப்போ நம்மளோட விட எட்டு கழித்தல் அஞ்சு ஐ அப்படின்னா இந்த ரெண்டு கலப்பெண்களோட கூட்டலானது மறுபடியும் எட்டு கழித்தல் அஞ்சு ஐ அப்படிங்கிற ஒரு கலப்பு எண்ணா தான் கிடைச்சிருக்கு.